How long, O Lord? How long, O Lord? How long you'll forget me, O Lord? How long, O Lord? How long, O Lord? How long you'll forget me, O Lord? Console my soul, consider me, lighten my eyes, O Lord my God. Console my soul, consider me, lighten my eyes, O Lord my God.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission என்கிற உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை சரியாக ஆறு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள். சரிங்களா? பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலினாலே இந்த காலை வேளையிலே ஒரு சின்ன செய்தியை உங்களுக்கு முன்பாக கொண்டு வர விரும்புகிறேன். அதாவது இந்த சகோதரர் அகத்தியன் என்ற ஒருவர் கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லை ஜாதி இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறார். அதிலும் குறிப்பாக நாடார் சமுதாயத்தை அவருக்கு எப்பவுமே பிடிக்காது. சரிங்களா? அவங்கள பற்றியே மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசிகிட்டு இருப்பார். ஜாதி கிடையாது ஜாதி கிடையாது அப்படின்னு சொல்லி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது மட்டும் இல்லை, அவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் ஆதாம் ஏவாள் மூலமாகத்தானே வந்தாங்க, ஒரே தாய் தகப்பன் மூலமாக வந்திருக்காங்க. அப்போ அதில் எப்படி ஜாதி வர முடியும், எப்படி ஜாதி வர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரே தாய் தகப்பன் மூலமாக தான் பிறந்தாங்க எல்லாரும், அது இல்லைன்னு சொல்லலை. ஜாதி எப்படி வந்தது? ஒரே ஜாதியாக தானே இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால ஜாதி கிடையாது கிறிஸ்தவத்தில் அப்படிங்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் பரிசுத்த வேதாகமத்தை படிக்கவே இல்லை, பரிசுத்த வேதாகமத்தை படிக்கவே இல்லை. அவர் சொல்கிறத நம்புகிறவங்களும் பரிசுத்த வேதாகமத்தை படிக்கவே இல்லை. அதான் என்னால் சொல்ல முடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்தில் உங்கள் எல்லா கேள்விக்கும் தெளிவாக பதில் இருக்குது, தெளிவாக பதில் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவர் கேட்குற அந்த கேள்விக்கு அதே மாதிரி கேள்வி கேட்குற உங்கள் எல்லாருக்கும் மிக தெளிவான பதிலை பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இருக்குது. உன்னதமானவர் ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாக பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாய் சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, மிக தெளிவாக இருக்குது. சரிங்களா? மிக தெளிவாக இருக்கு. மறுபடியும் ஒரு தடவை படிக்கிறேன். உன்னதமானவர் ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாக பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாய் சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாக பிரி பிரித்த காலத்தில் எல்லா மக்களும் ஆதாம் மூலமாக தான் பிறந்தாங்க, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் காலம் செல்ல செல்ல ஜனங்கள் நிறைய ஆன உடனே ஆண்டவர் அந்த ஆதாமின் புத்திரர் எல்லாரையும் வெவ்வேறாக அப்படின்னா ஜாதி ஜாதியாக பிரித்த காலத்தில் அப்படின்னு எழுதியிருக்கு பரிசுத்த வேதாகமத்தில். நீங்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும்னா உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்க. உன்னதமானவர் ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய், அதாவது வெவ்வேறாக ஜாதி ஜாதியாக பிரித்த காலத்தில் அப்படின்னு நீங்க வாசித்து பாருங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எங்கிருந்து ஜாதி வந்தது? எங்கிருந்து ஜாதி வந்தது? இங்க இருக்குது பரிசுத்த வேதாகமத்துல. உன்னதமானவர் ஜாதிகளை பிரிச்சிருக்கிறார். உன்னதமாகிய தேவன் ஜாதியை உண்டு பண்ணி இருக்கிறார். லூசுத்தனமா பேசக்கூடாது.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமம் தெளிவாக பதிவு பண்ணியிருக்கு. இந்த அகத்தியன் சகோதரருக்கு நான் சொல்றேன், அவரை பின்பற்ற கூட்டத்தாருக்கு நான் சொல்றேன், இங்க இருக்குது பரிசுத்த வேதாகமத்தில். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதாவது இந்த கூட்டம்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்கிலீஷ் வேதாகமத்தை தான், ஆங்கில வேதாகமத்தை தான் இவங்க எல்லாரும் இது பண்ணுவாங்க. ஆங்கில வேதாகமத்தை பாருங்க, ஆங்கில வேதாகமத்தை பாருங்க அப்படிம்பாங்க. எதுக்கு ஆங்கில வேதாகமத்தை பார்க்கணும்? எதுக்கு பார்க்கணும்? ஆங்கில வேதாகமத்திலிருந்து தமிழ் வேதாகமத்தை மொழிபெயர்க்கலை, அதை புரிஞ்சுக்குங்க. ஆங்கில வேதாகமத்திலிருந்து தமிழ் வேதாகமத்தை மொழிபெயர்க்கலை. எபிரேயு, கிரேக்கு என்னும் மூணு பாஷையிலிருந்து தமிழ் வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆதியா தமிழ் ப வேதாகமத்தில் நீங்கள் முன் பக்கத்தில் வாசித்து பாருங்க. முதல் பக்கத்தில் அன்பானவர்களே, ஓப்பன் பண்ண உடனே முதல் பக்கத்தில் பழைய ஏற்பாடு அப்படின்னு இருக்கு. இது எபிரேயு, கிரேக்கு என்னும் மூல பாஷைகளிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. சரிங்களா? இங்கிலீஷ்ல இருந்து இல்லை, ஆங்கிலத்தில இருந்து இல்லை. ஆகவே ஆங்கிலத்தை நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் வேதாகமும் எபிரேயு, கிரேக்கு மூல பாஷையிலிருந்து டைரக்டா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது தமிழ். அது ஆங்கிலத்தில் அப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஆங்கிலத்தில் எப்படி இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனையே கிடையாது, அது நமக்கு அவசியமே இல்லை. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த Kingdom of Christ in Earth Mission Trust வந்து தமிழ் இந்த இந்த தமிழ் வேதாகமத்தின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? டீடில் டாக்குமெண்ட்டில் நான் அதெல்லாம் வச்சுருக்கேன். சரியா? அதனால் இங்கிலீஷை பற்றி யாருமே என்கிட்ட பேசக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது. ஆமாம், கமெண்ட் போடக்கூடாது. ஆங்கில வேதாகமத்தில் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி. புரிஞ்சுக்குங்க. ஆங்கில வே ஆங்கிலத்தில் வந்து மொத்தம் எத்தனை எழுத்து? எத்தனை எழுத்து? இருபத்தாறு எழுத்தா? இருபத்தாறு எழுத்து. தமிழில் எத்தனை எழுத்து இருக்குது தெரியுமா? இரநூத்தி நாற்பத்தாறோ நாற்பத்தேழோ நாற்பத்தி ஏழோ தமிழில். அப்போ இரநூத்தி நாற்பத்தாறுக்கும் இருபத்தி ஆறுக்கும் கிட்டையா இருக்குது, கிட்டையா இருக்குது. அப்போ தமிழில் தெளிவாக எல்லா வார்த்தைகளையும் தெளிவாக இருக்க பேச முடியும், தெளிவாக எழுத முடியும். அதனால் நான் வந்து இங்கிலீஷை வந்து ஏற்றுக்கலை ஏற்றுக்கலை. இங்கிலீஷில் அதாவது ஆண்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஆண்டி அப்படின்னு சொன்னால் அது அத்தையையும் குறிக்குமா, அது சித்தியையும் குறிக்குமா, அது பெரியம்மாவையும் குறிக்குமா. அன்பானவர்களே, அந்த மூணு உறவுகளுக்கும் ஆண்டி அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான். ஆனால் தமிழில் பாருங்கள், தமிழில் பாருங்கள், சித்தி, பெரியம்மா, அத்தை, மூணுக்கும் தனித்தனி பேர் இருக்குதுங்க. சித்தின்னா அம்மாவுக்கு கூட பிறந்த தங்கச்சி, பெரியம்மானா அம்மாவுக்கு கூட பிறந்த அக்கா, அத்தை அப்படின்னு சொன்னால் அப்பாவுக்கு கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ. ஆனால் இந்த உறவு எல்லாத்துக்கும் இங்கிலீஷில் ஆண்டி. எப்படி தெளிவாக இருக்க முடியும்? அன்பானவர்களே, நிறைய இருக்குது. ரைஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ரைஸ் ரைஸ் அப்படின்னு சொன்னால் நெல்லுக்கும் ரைஸ் தான், அரிசிக்கும் ரைஸ் தான். நீங்கள் எதை எடுப்பீங்க? எதை எடுப்பீங்க? ஆனால் தமிழில் பாருங்க, நெல் அரிசி வேற வேற. அன்பானவர்களே, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் தெளிவு கிடையாது, தமிழில் தெளிவு இருக்குது. தமிழில் தெளிவாக ஜாதின்னு பதிவு பண்ணியிருக்கு பரிசுத்த வேதாகமத்தில். ஆகவே அன்பானவர்களே புரிந்து கொள்ளுங்கள், கள்ள உபதேசங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதாவது ஜாதிக்கு இங்கிலீஷில் என்ன வார்த்தை? காஸ்ட். சரிங்களா? சிஏஎஸ்டிஇ கேஸ்ட். சரிங்களா? ஜாதிக்கு இங்கிலீஷில் கேஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் கேஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. ஆமாம் அன்பானவர்களே, அதுக்கு பதில் வேற என்னென்ன வார்த்தை, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வார்த்தையை போட்டிருக்காங்க, விதவிதமான வார்த்தை போட்டிருக்காங்க, ஒரே வார்த்தை கூட போடலை. அன்பான தெய்வம், எங்கெல்லாம் ஜாதி அப்படிங்கிறது வருதோ அங்கெல்லாம் ஒரே வார்த்தையை ஆங்கிலத்தில் போடலை, விதவிதமான வார்த்தையை, வித்தியாசமான வார்த்தைகளை போட்டிருக்காங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் கேஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையே ஆங்கில வேதாகமத்தில் இல்லை அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க புரிஞ்சுக்கணும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. கிறிஸ்தவத்துல ஜாதி இருக்குது. ஜாதி இன்னொருத்தர் எம்டி ஜெகன் ஒருத்தர் பேசுவார், பிசாசு தான் ஜாதியை உண்டு பண்ணான் அப்படின்னு சொல்லி. உண்டு பண்ணதுக்கு பிசாசுக்கு ஒன்றும் கிடையாது, அவனுக்கு அழிக்கிறதுக்கு தான் தெரியும். உண்டு பண்ண அவன் பிசாசுக்கு ஒன்றுமே தெரியாது. அன்பானவர்களே, இந்த உலகத்துல உண்டாக்குனது சிருஷ்டித்தது எல்லாமே தேவனாகிய கர்த்தர் தான். அவர் தான் ஜாதியை உண்டு பண்ணி இருக்கிறார், அவர் தான் ஜாதியை உண்டு பண்ணி இருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். ஜாதி இல்லை கிறிஸ்தவத்தில் அப்படின்னு சொல்லி கள்ள உபதேசத்துக்கு இடம் கொடுத்து அதை பின்பற்றாதீங்க. சிக்கல்ல மாட்டிக்குங்க, வருங்காலத்துல சிக்கல்ல மாட்டிக்குங்க. பரிசுத்த ஆவியானவர் இதை தெளிவா பேசுன்னு சொன்னாரு, ஆகவே நான் பேசுகிறேன் அன்பானவர்களே. இங்க இருக்குது பரிசுத்த வேதாகமத்துல. அந்த அகத்தியன் என்பவர் பேசுகிறது எல்லாமே பரிசுத்த வேதாகமத்துக்கு முரண்பாடானது. அதாவது உலகத்துல உள்ளது அதெல்லாம். அதாவது கடவுள் இல்லை அப்படின்னு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கை வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கூட்டத்தில் உள்ளது அது. அவர் அங்கிருந்து வந்தவர். ஆகவே அந்த கொள்கையை எங்க கிறிஸ்தவத்துக்குள்ள கொண்டு வர பார்க்கிறாரு அன்பானவர்களே. இல்லை, இருக்குது பரிசுத்த வேதாகமம் அதை தெளிவாய் பதிவு பண்ணி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அன்பான தெய்வ பிள்ளைகளே. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
எதுவரைக்கும் சஞ்சலத்தை வைத்திருப்பேன் அப்பா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திருப்பீர். எதுவரைக்கும் சஞ்சலத்தை வைத்திருப்பேன் அப்பா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திருப்பீர்? எதுவரைக்கும் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான் தேவா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திடுவீர்? எதுவரைக்கும் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான் தேவா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திடுவீர்? எதுவரைக்கும், எதுவரைக்கும், எதுவரைக்கும் மறந்திருப்பீர்? எதுவரைக்கும், எதுவரைக்கும், எதுவரைக்கும் முகம் மறைப்பீர்? என் தெய்வமே, என் தேவனே, காத்திடுவீர்.